Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான செம்மண் பூமியில் நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ் மிக குறைவான விலையில் ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு அக்ரி ஓரியன்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்காக நம்மளுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். ஒரு மலையடிவார பகுதியில் ஒரு இயற்கையான காற்று சுவாசிக்கக்கூடிய பகுதியில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில் கட் ரோடு பேஸில் மெயின் ரோட்லேருந்தே ஒரு அதிகபட்சம் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் ரோடு ஃப்ரண்டேஜு நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 அடி to 700 அடி கிடைக்கக்கூடிய பகுதியாகவும் இந்த லேண்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அதிகபட்சமே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க ஒரு மெட்டல் ரோடு டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 16 ஏக்கருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 தென்னை மரம், அது இல்லாமல் 250 சப்போட்டா மரம், ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வீடும் இந்த லேண்டில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்மளுக்கு ஒரு மலையடிவார பகுதியில் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பார்த்தீங்களா, இது வந்து மலையடிவார பகுதிங்க. நம்ம ஒரு இயற்கையான சூழ்நிலையில் வாழக்கூடிய இடத்துல இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போரு, அது இல்லாமல் ஃப்ரீ சர்வீஸ் இதோட நம்மளுக்கு இந்த தோப்பானது கிடைக்குதுங்க. வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, மரம் வந்து அதிகபட்சமே ஒரு 12 to 13 வயசுக்குள்ளே மரமாக தாங்க நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. மரத்தில் பார்த்தீங்கன்னா காப்பும் அந்த அளவுக்கு நல்லபடியாக நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் குறைஞ்சது ஒரு 30 to 40 காய் வரைக்குமே காய்க்கக்கூடிய மரமாகவும், சிறுவெட்டு காயாக இல்லாமல் நம்மளுக்கு வந்து பெருவெட்டு காயாகவும் இந்த 200 தென்னை மரத்தில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் 250 சப்போட்டா மரமும் இந்த லேண்டில் வந்து அமைஞ்சிருக்கு. மிச்சது வந்து எம்டி லேண்டாக தான் வச்சுருக்காங்க, உழுது விட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ கொடுக்குறோம். இடத்த நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிவிட்டு நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். லேண்டை வந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. இங்கே விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தருமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நான் வீடியோவோட ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த இதை பொறுத்த அளவுக்கு ஒரு 200 தென்னை மரம், அது இல்லாமல் ஒரு 250 சப்போட்டா மரம், இது மட்டும்தான் இந்த லேண்டில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஆடு மாடு வளர்க்குறதுக்கு ஒரு ஃபார்மிங் பண்ணுறதுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமையுது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏற்கனவே மாடு வளர்த்துட்ருக்காங்க. அவங்களும் ஒரு ஏக்கர் வரைக்குமே அந்த மாடுக்கு தீவனம் போடக்கூடிய மாடு தீவனம் வளர்த்துட்ருக்காங்க. மாடு தீவனம் போட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்கங்க. உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, சப்போட்டா மரம் ஒரு 250 சப்போட்டா மரமும் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. இதை வாங்கி நம்ம ஃபுல்லாக ஒரு ஜேசிபியை விட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு, செம்மண் பூமியை பொறுத்தளவுக்கு எந்த மரமானது எந்த ஒரு மகசூல் தரக்கூடிய இடத்துல வந்து இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு அமையுங்க. அதிக மகசூல் தரக்கூடிய பூமியாகவும் இந்த பூமி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஜேசிபியை விட்டு க்ளீன் பண்ணி நம்ம ஃபுல்லாக தென்னை மரமே வச்சு விட்டு இந்த தோப்பை உருவாக்கலாங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து மிக குறைவான விலைக்கு இந்த தோப்பானது நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு 200 தென்னை மரம், அது இல்லாமல் 250 சப்போட்டா மரம், இது பூராமே நம்மளுக்கு வந்து ஒரு 17 லட்ச ரூபா பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்கு. விலையை வந்து குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தரோம், ரெடியாக இருக்கோம். விலையை வந்து குறைச்சி தரதாகவும் ஓனர் நம்மகிட்ட டீட்டெயில் கொடுத்துருக்காரு. மிச்சதெல்லாம் எம்டி லேண்டாக தான் இருக்குது. அதையும் உழுது விட்டு இது பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி பராமரிப்பு பண்ணி தான் இந்த இடத்த வந்து வச்சுருக்காங்க. ஒரு 4-5 ஏக்கர், ஒரு 6 ஏக்கர் மட்டும் சுத்தம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. நம்ம வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஜேசிபி விட்டு க்ளீன் பண்ணி இதை ஃபுல்லாக ஒரு தென்னந்தோப்பாகவே இந்த இடத்த வந்து உருவாக்கலாம். அதுவும் குறைவான பட்ஜெட்டில் 17 லட்ச ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய லேண்டாகவும் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நாளுக்கு நாள் எங்கள் சேனலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். நாங்களும் உங்களுக்கு குறைந்த விலையில் லேண்ட் எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.